இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ஊட்டி மாவட்ட மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் மூத்த தொழில்நுட்ப உதவியாளர் ஆர் லக்ஷ்மணன் அவர்கள் தரும் தகவல்கள்.
Uh, Vanakkam, I am Doctor Priyank Hanuman Mhatre. I am working as in charge of this particular station. This is Central Potato Research Institute, Regional Station Udagamandalam. Uh, this is under I C A R, that is Indian Council of Agriculture Research, uh, New Delhi. Uh, the, about the activities of this station, my colleague Mister Lakshmanan, he will talk about the activities of this particular station.
இந்த மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிலையம் ஊட்டியானது ஏப்ரல் செவன் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் ஆரம்பிக்கப்பட்டது. மெயின் மேண்டேட் எங்களோட இது வந்து லேட் பிளைட், பொன் பின்னிலை கருகல் நோய் மற்றும் பொட்டேட்டோ சிஸ்ட் நெமட்டோட் இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த பண்ணையானது ஆரம்பிக்கப்பட்டது. இங்கே நீலகிரி மக்களிடையில் வந்து இந்த பின்னிலை கருகல் நோய் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்ட காரணமாக நாங்கள் வந்து நிறையா வெரைட்டிஸு ரிலீஸு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். முக்கியமான குஃப்ரி கிரிதாரி, குஃப்ரி சயாத்திரி, குஃப்ரி கரண் இதெல்லாம் வந்து பின்னிலை கருகளை தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகமாக இருக்கிறனால ஃபார்மர்ஸ் இங்கே விவசாயிகள் மத்தியில் ரொம்ப பாப்புலரான வெரைட்டி அது. எங்களது அந்த பிசிஎன் பொட்டேட்டோ சிஸ்ட் நெமட்டோடு இந்த இதுக்காக நாங்கள் உருவாக்கின வெரைட்டி தான் இந்தியாவிலே வந்து ஒரே ஒரு வெரைட்டி நாங்கள் உருவாக்குற நீலகிரி நம்ம மத்திய உலக ஆராய்ச்சி நிலையம் ஊட்டி பண்ணையானது. இந்த பின் பொட்டேட்டோ சிஸ்ட் நெமட்டோட தாங்கி வளரக்கூடிய ரகமான குஃப்ரி சொர்ணாவை வந்து நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ரிலீஸ் பண்ணோம். இது ரொம்ப ஃபேமஸான ஒரு வெரைட்டி இது. அது போக பொட்டேட்டோ லேட் பிளைட்டு வந்து உருளைக்கிழங்கு வந்து எவ்வளோ முக்கியமான ஒன்றுன்னு பார்த்தோம்னா, அயர்லாண்டுற ஒரு இடத்துல, அயர்லாந்தில் வந்து யூரோப்பியன் கண்ட்ரியில் அயர்லாண்டுற ஒரு இடத்துல வந்து உருளைக்கிழங்குனால மட்டும் ஒன் தேர்ட் பீப்புள் இறந்து போயிருக்காங்க அப்படின்றது நினைக்கும் போது உருளைக்கிழங்கு எவ்வளோ முக்கியமான ஒன்றுன்னு நாங்கள் நம்மளால் உணர முடியுது. அதை பேஸ் பண்ணி தான் எங்கள் உருளைக்கிழங்கு பொட்டேட்டோ லேட் பிளைட் வந்து இவ்வளோ சிவியராக இருக்கிறனால அதுக்காக தான் நிறையா வெரைட்டிஸ் ரிலீஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் வந்து இந்த ஃபார்மர்ஸ்க்கு எங்களோட சீட்ஸ், எங்களோட மெயின் மோட்டிவேஷன் வந்து லேட் பிளைட்டை தாங்கி வளரக்கூடிய ரகம் ஒன்று, பொட்டேட்டோ சிஸ்ட் நெமட்டோடு இதை தாங்கி வளரக்கூடிய ஒன்று ரகம் இதை தயாரிக்கிறது, ப்ளஸ்ஸு ஃபார்மர்ஸுக்கு வந்து சீட் சப்ளை பண்ணுறது, இதுதான் வந்து எங்களோட மெயின் மோட்டிவேஷன் இது. ஏன்னா ஃபா ஃபார்மர்ஸ் இங்கே நீலகிரி மக்கள் உருளைக்கிழங்கு நீலகிரி மக்கள் வந்து விவசாயிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வெரைட்டிக்கு வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது மருந்து அடிக்கிறாங்க. நாங்கள் கண்ட்ரோல் பண்ண சொன்னாலும் கேட்காம அடிச்சிட்ருக்காங்க. இது வந்து எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தும், பின்னாடி எவ்வளோ பாதிப்பில் கொண்டு போய் விடும், மகசூல்லேருந்து இப்போ கேஷ் வெஸ்ட்டு எவ்வளோ பாதிப்பு உண்டாக்குன்னு எங்களால் உணர முடிஞ்சிச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து நியூ நியூ வெரைட்டி ரிலீஸ் பண்ணி ஃபார்மர்ஸ்க்கு வந்து சீட் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதில் மெ இம்பார்ட்டன்ட் வெரைட்டி வந்து குஃப்ரி கிரிதாரி, குஃப்ரி சாயாத்திரி. இதுக்கு வந்து குஃப்ரி கிரிதாரின்றது வந்து highly resistant for late blight variety. இதுக்கு ஒன்று ரெண்டு மருந்து அடித்தாலே போதும், கண்ட்ரோல் ஆயிடுது. இது அடிக்கவே தேவையில்லை, மண் மருந்து அவ்வளோ ரெஸ் ரெசிஸ்டன்ட் வெரைட்டி இது. ஸோ இந்த ரகத்தை நாங்கள் வந்து விவசாய மத்தியில் நாங்கள் வந்து சப்ளை பண்ணும்போது அவங்க வந்து இதை காஸ்ட் வைஸு நம்ம ரொம்ப அவங்களுக்கு குறைச்சலாக ஆகுது. அதனால் நாங்கள் இந்த மாதிரி வந்து அவங்களுக்கும் நாங்கள் உபயோகமாக பண்ணிகிட்ருக்கோம். இது போக நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிளாஸ் எடுத்து, காலேஜ் எம்எஸ்சி ஸ்டூடெண்ட்டு, அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து வருஷத்தில் ஒரு மூணு நாலு டைம் வந்து கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு எங்கள் ஆக்டிவிட்டிஸ் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், என்னோட எங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்ன அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுவும் நாங்கள் ஸ்டூடெண்ட்டு மத்தியிலும் நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களது லேட்டஸ்ட்டு எங்களோட சிபிஆர்ஐயோட லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து ஏரோபோனிக்ஸ்னு சொல்லிட்டு மண்ணில்லா சாகுபடி, அதாவது மண் இல்லாமல் ஒரு உருளைக்கிழங்கு செடியை எப்படி நம்ம பயிரிடலாம், அதில் வந்து எவ்வளோ மகசூல் வருது அப்படின்னு சொல்லி ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி எங்களுக்கு ஏரோபோனிக்ஸ். அது ரொம்ப ஃபேமஸான ஒன்று எங்களோட சிபிஆர்ஐ ரிலீஸ் பண்ணதில். இது வந்து மண் இல்லாமல் எப்படின்னா டிஷ்யூ கல்ச்சர் டிஷ்யூ கல்ச்சர்லேருந்து ஆர்னிங் பிளான்ட் எடுத்து ஆர்னிங் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு யூனிட்டு பாலியோஸ் கண்டிஷனில் வந்து இது பிளான்டிங் பண்ணி அதில் வந்து மண் இல்லாமல் ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருவோம். ஸ்ப்ரே மீன் ஸ்ப்ரே மூலியமாக வந்து எக்ஸ்ப்ரே இது பொட்டேட்டோ வந்து க்ரோ ஆகிறது. இது எப்படின்னா ஒரு கிழங்குல வந்து ஒரு மூணு மாதம் நம்ம நார்மலாக ஒரு கிழங்கு பயிரிடுறோம் அப்படின்னா பத்து டு பதினஞ்சு கிழங்கு இல்லை எட்டு டு பத்து இப்படி தான் வரும் நம்மளுக்கு. இது வந்து எப்படின்னா ஒரே கிழங்குல வந்து மூ அதே மூணு மாதத்தில் நூற்றி பத்து கிழங்கு வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கிறனால மகசூல் வயசு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் லேட்டஸ்ட் டெக்னாலஜின்னு அதை சொல்லிக்கலாம். விவசாயிகள் வந்து எங்கள்கிட்ட வந்து சார் எங்களுக்கு இந்த லேட் பிளைட்டு நிறையா இருக்குது, புது புது பிரச்சனைகள் வந்து வருது சார். லேட்டஸ்ட்டாக எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து லீஃப் மைனுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை வந்து விவசாய மத்தியில் உருவாச்சு. லேட் பிளைட்டாக இல்லை லீஃப் மைனாக ரெண்டுக்குமே வந்து என்ன ஆகும்னா க இலை வந்து ஒரே மாதிரி கருகல் நோயின்றனால விவசாய மத்தியில் வந்து இந்த எந்த நாள் இது வருது, இந்த நோய் வருது அப்படின்னு சொல்லி கண் அவங்களால கண்டுபிடிக்க முடியாமல் வந்து எங்கள்கிட்ட வந்து எக்ஸ் இது பண்ணாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சார் இது ஒரு புது பிரச்சனை இருக்குது சார், இது எப்படி நாங்கள் சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ எங்களோட ஹெட்டு டாக்டர் பிரியங்கா அனுமன் மாத்திரை அவர்கள், நானும் அவர் கூட போய் நாங்கள் ஃபீல்டெல்லாம் விசிட் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபது விசிட் பண்ணும்போது அதை வந்து சார் வந்து மைக்ரோஸ்கோப்லாம் வச்சு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி அதை ஆழமாக இது பண் டெஸ்ட் பண்ணார். டெஸ்ட் பண்ணும்போது தெரிஞ்சு இது வந்து ஒரு பூச்சி, லீப் மைனுன்ற ஒரு பூச்சினால தான் இந்த பிரச்சனை வருது, இதுக்கு வந்து என்ன கண்ட்ரோல்னு சொல்லிட்டு அப்புறம் சார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். விவசாயிகளாக நம்ம ஃபார்மர்ஸ் டே செலிப்ரேட் கண்டக்ட் பண்ணி அதை வந்து நாங்கள் இப்படி இந்த மாதிரி தான் கண்ட்ரோல் பண்ணோம். நீங்கள் ஐ மீன் ஒரு மஞ்சள் அட்டை எங்கள்கிட்ட மஞ்சள் அட்டைன்னு ஒன்று இருக்குது, அந்த அட்டை பேஸ்ட் டைப் அது. இதை வந்து நம்ம பூமியில் நடும்போது முப்பது நாற்பது நாளில் செடி வந்து முப்பது நாற்பது நாளில் நடும்போது அது பூச்சிங்கெல்லாம் வந்து அதில் ஒட்டிடும். ஒட்டிருச்சுன்னா அந்த பூச்சி அதோட ஸ்டாப் ஆயிடுது. பரவற அந்த அந்த நோயோட தன்மை பரவுற தன்மை வந்து குறைக்கப்படுது. அதுக்கு உண்டான ச மருந்து, அது என்னென்ன மருந்து அடிக்கணும் அதெல்லாம் சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அது ஒரு சிறந்த ஒரு ஆக்டிவிட்டிஸாக எங்கள் பண்ணையிலேருந்து தெரிவிக்கப்பட்டது. நாங்கள் ஃபார்மர்ஸ் டே வந்து ஒரு வருஷத்தில் ஒரு டைம் நாங்கள் ஒரு வருஷம் ரெண்டு ஒரு முறையில் ரெண்டு முறை நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். நாங்கள் அதில் வந்து விவசாயிகள் அந்த உருளைக்கிழங்கு யார் சா ஜாஸ்தி இங்கே அறுவ பயிரிடுறாங்களோ அவங்கள நாங்கள் வந்து பெஸ்ட்டு அவங்கள வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து ஏஎஃப்டி ஓஎஃப்டி இப்போ இது வந்து பண்ணுவோம். நாங்கள் வந்து ஆன் ஃபார்ம் ட்ரையல்ஸில் வந்து இங்கே ஊட்டியில் பண்ணுறோம், ஹாசன் க அப்புறம் கொடைக்கானல் அந்த மாதிரி இடத்துல நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அந்த நியூ நியூ வெரைட்டிஸ் நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா, குஃப்ரி கிரிதாரி, குஃப்ரி சயாத்திரி, இமாலினி, இதெல்லாம் வந்து அந்த ஏரியாவில் எப்படி வளருது, அதோட தன்மை என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு வரும்போது அவங்களும் அதை ஃபாலோ பண்ணிட்டு சார் நல்லா இருக்குது அந்த வெரைட்டி, எங்களுக்கு அந்த வெரைட்டி நல்லாயிருக்கு சார், நீங்கள் சப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி அதெல்லாம் கேட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அதுக்குண்டான அந்த தன்மையெல்லாம் ஃபார்மர்ஸ்க்கு சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கோம். இங்கே நீலகிரியில் வந்து நிறையா ஃபார்மர்ஸ்க்கு அந்த குஃப்ரி கிரிதாரி சீடு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றனால நாங்கள் வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஒன்று நாங்கள் வந்து மேஜராக வந்து கிரிதாரி வந்து ரொம்ப நல்லாவே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அதாவது நீங்கள் விவசாயிங்க வந்து உங்களுக்கு ஏதாச்சும் உருளைக்கிழங்கு சம்மந்தமாக ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தாலோ நீங்கள் எங்கள் பண்ணையை அணுகி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதான் potato late blight of potato. இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் வருடம் நீலகிரியில் வந்து கண்டறியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து இது வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளமாக நீலகிரியில் இருக்குது. இந்த பிரச்சனை வந்து இங்கே சிவியராக இருக்கிறதுனால இந்த பிரச்சனையை தாங்கி வளரக்கூடிய ரகங்களான குஃப்ரி கிரிதாரி, குஃப்ரி சயாத்திரி, குஃப்ரி ஹிமாலினி, அதை உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன ரகம் இங்கே ஊட்டிக்கு நீலகிரி மக்களுக்கு சூட்டபுளான வெரைட்டி என்னன்னு உங்களுக்கு நான் அதை காட்டுறேன் நான். அதுக்கடுத்து பார்த்தோம்னா பொட்டேட்டோ சிஸ்ட் நெமட்டோடு இந்த பிரச்சனை, இதோட பிரச்சனை என்னன்னு சொன்னோன்னா இது வந்து உருளைக்கிழங்கோட வேர் பகுதியில் போய் வேர் பகுதியை தாக்கி மண்ணுலேருந்து சத்து பிளான்ட்டுக்கு போகிறதையும் பிளான்ட்லேருந்து வர சத்து பூமிக்கு நம்ம கிழங்கு உருளைக்கிழங்கு போகிறதையும் வந்து தடுத்து மிகப்பெரிய சேதத்தை உருவாக்குற ஒரு அனிமல்ஸ், அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால இதை தாங்கி வளரக்கூடிய ரகமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தான் குஃப்ரி சொர்ணான்ற வெரைட்டி இந்தியாவிலே முத முத எங்கள் உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிலையம் ஊட்டி ஸ்டேஷன் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த ரகம் இன்றைக்கி வரைக்கும் ரொம்ப ஒரு உருளைக்கிழங்கு நீலகிரி மக்களிடையே வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு வெரைட்டி இது. இதான் உருளைக்கிழங்கு விதை. இது எதுக்காகனா நாங்கள் வந்து பொட்டேட்டோ ஹைப்ரிடைசேஷனுக்காக வந்து தான் இந்த இந்த பிளான்ட் ப்ரீடிங் ப்ரீடிங் பர்பஸ்க்காக இது மூலியமாக தான் நாங்கள் உருவாக்குறோம். முதல்ல ஃப்ளவர் ஸ்டேஜ் வரும். அந்த ஃப்ளவர் வந்த பின்னாடி கிராசிங் நாங்கள் கிராசிங் பண்ணோம். அதுக்கடுத்து பெரி வந்து ஃபார்ம் ஆயிரும். பெரிக்கு அடுத்து சீட் எக்ஸ்டென்ஷன் வந்து பண்ணணும். சீட் எக்ஸ்டென்ஷன் பண்ண பின்னாடி சீடு ட்ரூ பொட்டேட்டோ சீடு வந்து ரிலீஸ் ஆகி, இதுக்கு பேர் தான் சுடு ட்ரூ பொட்டேட்டோ சீடு இது. இதுக்கு பின்னாடி ஒரு இதான் வந்து மேஜர் வந்து பொட்டேட்டோ ஹைப்ரிடைசேஷன் பிளான்ட் ப்ரீடிங்கில் மெயின் ஒரு இதாக இது அறியப்படுது. நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆறு வெரைட்டி வந்து நீலகிரி மலைக்கு ஒரு சூட்டபுளான வெரைட்டிஸ் இது. முதல் வெரைட்டி எனக்கு குஃப்ரி ஜோதி, குஃப்ரி சொர்ணா அண்ட் குஃப்ரி கிரிதாரி, குஃப்ரி சயாத்திரி, குஃப்ரி கரண் அண்ட் குஃப்ரி ஹிமாலி. இந்த ஆறு ரகங்களும் வந்து நீலகிரி ஹில் ஸ்டேஷனுக்கு வந்து ரொம்ப சூட்டபுளான வெரைட்டி. இந்த ரகங்களுக்கு வந்து ஒவ்வொரு வெரைட்டிக்குமே ஒவ்வொரு சிறப்பு தன்மை இருக்குது. அந்த குஃப்ரி சொர்ணான்னு எடுத்துக்கிட்டோம்னா பொட்டேட்டோ சிஸ்ட் நெமட்டோட தாங்கி வளரக்கூடிய ஒரு ரகம். குஃப்ரி கிரிதாரி வந்து லேட் பிளைட்டு பின்னிலை கருகல் நோயை தாங்கி வளரக்கூடிய ரகம். சாயாத்திரி வந்து பின்னிலை கருகல் நோய், பொட்டேட்டோ சிஸ்ட் நெமட்டோட இது ரெண்டுமே தாங்கி வளரக்கூடிய ரகமாக இருக்குது. கரண் வந்து லேட் பிளைட்டை தாங்கி வளரக்கூடிய ரகம். இமாலினியும் late blight and potato cyst nematode. இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ஒவ்வொரு ர சிறப்பு தன்மை இருக்குது. இந்த ஆறு வெரைட்டி வந்து நீலகிரி மக்களிடையே ரொம்ப ஒரு பாப்புலராக இருக்குது.
மேலும் விவரங்கள் பெற ஆர் லக்ஷ்மணன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு மூன்று ஐந்து ஐந்து ஏழு ஆறு ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.